அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி விதிப்பை மத்திய அரசு குறைத்துள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசு GST குறைத்திருப்பது வரவேற்கத்தக்கது. பெட்டி கடையில் எந்தெந்த பொருள் விற்கிறார்களோ அதற்கெல்லாம் வரி குறைத்திருப்பதற்கு வரவேற்கிறோம். மேலும் அன்றாடம் பயன்படுத்துகின்ற சோப்பு, எண்ணெய் போன்ற ஆயில் பொருட்கள் எல்லாம் ஏழைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்ததை இன்று மோடி அவர்கள் 18% இருப்பதை 5% மத்திய அரசு குறைத்திருப்பதற்கு பொதுமக்கள் சார்பில் நாங்கள் வரவேற்கிறோம். ஏழை எளியோர் சுகாதாரமான வாழ்வு வாழ்வதற்கு இந்த மாதிரியான பொருட்களை விலை குறைத்திருப்பதற்கு மத்திய அரசிற்கும் பிரதம மந்திரிக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அறிவிச்சிருக்கிற இந்த மெடிக்ளைமோட இது இன்சூரன்ஸ், ஆயில் காப்பீட்டு திட்டங்கள் 24%லேருந்து 19%க்காகவும் 9% வந்து 5%ஆகவும் குறைஞ்சது வந்து எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய ஸ்கீம்ஸு இன்னும் மேலும் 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 நிறைய மத்திய அரசு கொடுப்பாங்கன்றதை எதிர்பார்க்குறோம். நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.